ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய பெண் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். மதுகமவை சேர்ந்த குறித்த பெண்ணை எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த பெண் நீதிமன்றத்தின் சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். மதுகம வெளிப்பெண்ணவை சேர்ந்த வீட்டின் உரிமையாளரான ஐம்பத்தி இரண்டு வயதுடைய அவர் இசாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியிருப்பதாக தெரிய வந்திருக்கக்கூடிய நிலையில் அண்மையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். கணேமுல்ல சஞ்சீவ என்றும் அழைக்கப்படும் பாதாள உலக குழு தலைவர் சஞ்சீவகுமார சமரத்ன கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி சமீபத்தில் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். இந்த நிலையில் நேபாளத்தில் கடந்த பதினான்காம் திகதி கைதாகிய இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட அறுவரையும் மேலும் தொன்னூறு நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரணை செய்ய எதிர்பார்க்கப்படுகின்றதாக சொல்லப்படுகிறது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவின் காவலில் இருக்கக்கூடிய இசாரா செவ்வந்தி நேற்று கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். பாதுகாப்பு அமைச்சகம் கொழும்பு குற்றப்பிரிவிற்கு இசாராவை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கியது. அதன்படி சஞ்சீவ கொலைக்கு பிறகு அவர் பல நாட்கள் மறைந்திருந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்ய அழைத்துச் செல்லப்பட்டார். வெளிநாடு அனுப்புவதாக கூறி நேபாளம் அழைத்துச் செல்லப்பட்ட தக்சி இதற்கிடையில் கெகல்பத்ர பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் யாழ்ப்பாண சுரேஷ் இசாராவை போன்ற தோற்றமுடைய ஒரு இளம்பெண்ணை தேடிய போது தக்சி என்ற பெண்ணை சந்தித்ததாக கூறப்படுகிறது. சுரேஷ் தனக்கு சிங்களம் பேச தெரியாது என்றும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புவதாகவும் கூறி அவரை நேபாளத்திற்கு அழைத்துச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அதன்படி தக்சிக்கு தெரியாமல் நேபாளத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியிடம் கொழும்பு குற்றப்பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் வெளியாகும் தகவல்கள் இலங்கையில் மட்டுமன்றி சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது மாத்திரமன்றி இசாரா செவ்வந்திக்கு நாட்டை விட்டு தப்பியோட உதவியது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழர் ஒருவர் என்ற விடயம் வடக்கில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
யாழில் கலாச்சார சீரழிவு மற்றும் போதைப்பொருள் பாவனை தலைவிரித்தாடும் இந்த வேளை இலங்கையில் முக்கிய பாதாள உலக கும்பலுடன் அவர்கள் நெருங்கிய உறவை பேணியது மக்கள் மத்தியில் மேலும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் குற்றப்பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் தனது முன்னாள் காதலரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான ஒருவரின் மூலம் கெகல்பத்ர பத்மி என்பவரை தான் சந்தித்ததாக இசாரா செவ்வந்தி தெரிவித்திருக்கிறார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் சூத்திரதாரி என கூறப்படும் சமிந்து தில்சான் பியுமங்க என்பவரை பத்மே தனக்கு அறிமுகப்படுத்தியதாகவும் இசாரா கூறியிருக்கிறார். இந்த நிலையில் குற்றப்பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் தனது முன்னாள் காதலரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான ஒருவரின் மூலம் கெகல்பத்ர பத்மி என்பவரை தான் சந்தித்ததாக இசாரா செவ்வந்தி விவரித்திருக்கிறார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் சூத்திரதாரி என கூறப்படும் சமிந்து தில்சான் பியுமங்க என்பவரை பத்மே தனக்கு அறிமுகப்படுத்தியதாகவும் இசாரா கூறியிருக்கிறார். எப்படியாவது அவனை வைத்து வேலையை முடித்துக்கொள் என்று பத்மே தன்னிடம் கூறியதாகவும் அதன்படி சமிந்து தில்சானுடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்தி கொலையை செய்யுமாறு தான் அவரை தூண்டியதாகவும் இசாரா செவ்வந்தி அதிகாரிகளிடம் வெளிப்படுத்தினார். பாதாள உலக குழுவினரை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீர்வோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். அத்துடன் பாதாள உலக குழுவினர் இலங்கையின் அரசியலுக்குள்ளும் நுழைந்து விட்டனர் என அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு நீதிமன்றத்தின் ஊடாக உரிய தண்டனை வழங்கப்படும். இவர்களுடன் தொடர்புடைய பொது நபர்கள், அரசியல்வாதிகள் எனவரும் தப்ப முடியாது. அவர்கள் அனைவரும் கைது செய்தே ஆக்கப்படுவார்கள். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் தலைமறைவாகியுள்ள சகல பாதாள உலக குழுவினரையும் கைது செய்து சிறையில் அடைப்போம். இந்த ஆட்சியில் பாதாள உலக குழுவினரை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீர்வோம் என்றும் ஆனந்த் விஜயபால எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கொழும்பு மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் காவலில் உள்ள இசாரா செவ்வந்தி பல அதிரவைக்கும் தகவல்களை நாளுக்கு நாள் வெளியிட்டபடியிருக்கிறார். பாதுகாப்பு அமைச்சகம் கொழும்பு குற்றப்புலனா பாதுகாப்பு அமைச்சகம் கொழும்பு குற்றப்பிரிவிற்கு இசாராவை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கியிருக்கிறது. இந்த நிலையில் இசாராவை போன்ற தோற்றமுடைய யுவதியை தேடிய யாழ்ப்பாண சுரேஷ் கெகல்பத்ர பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் தக்சி என்ற பெண்ணை சந்தித்ததாக கூறப்படுகிறது. தக்சிக்கும் சிங்களம் பேச தெரியாது என்பதனை சாதகமாக பயன்படுத்தி அவரை இந்த கும்பல் பயன்படுத்திக் கொண்டுள்ளதாக தகவல் கசிந்திருக்கிறது. தக்சியை வெளிநாட்டிற்கு அனுப்புவதாகவும் ஏமாற்றிய சுரேஷ் அவரை நேபாளத்திற்கு அழைத்து சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். இப்படியாக ஒவ்வொரு நாளும் செவ்வந்தி வெளியிடுகின்ற ஒவ்வொரு வாக்குமூலத்தின் அடிப்படையில் பல அரசியல்வாதிகள் நாளுக்கு நாள் அகப்படப் போவதாக தெரிய வருகிறது. யார் செவ்வந்தியை நேசித்தாலும் ஆதரவு அளித்தாலும் போதைப்பொருள் கடத்தல் குற்ற செயல்களில் ஈடுபட்ட எவருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சலுகை கிடையாது என தேசிய மக் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரிய ஆராய்ச்சி தெரிவித்திருக்கிறார். செவ்வந்தி தொடர்பான விசாரணைகள் மற்றும் நாட்டில் போதைப்பொருள் குற்ற செயல்கள் குறித்து எந்தவிதமான அரசியல் தலையீடுமின்றி சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களை முற்றாக முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் ஒரு பெரிய நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்கள் அரசியல் ஆதரவின்றி இலங்கையில் தொடர முடியாது என்றும் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார். கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வது நீண்ட நாள் திட்டம் என தற்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கான சந்தர்ப்பம் வரும் வரை கெகல் பத்ரபத்மி காத்திருந்திருக்கிறார். கார் ஒன்றை ஜேஜிபி சமனுக்கு வாடகை வழங்கி அதில் பொருத்தப்பட்டிருந்த ஜிபிஎஸ் தொடர்பிலேயே முறுகல் ஏற்பட்டதாக கஜ்ஜாவின் மகன் அண்மையில் நேர்காணல் ஒன்றில் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இவ்வாண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் திகதி கணேமுல்ல சஞ்சீவ புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள இலக்கம் ஐந்து நீதவான் நீதிமன்றத்தில் கொலை செய்யப்படுகிறார். அதற்கு முன்தினம் அவர் பிப்ரவரி பதினெட்டாம் திகதி இரவு தனது இரு பிள்ளைகளுடன் கஜ்ஜா கொலை செய்யப்படுகிறார். குறித்த இரு கொலைகளுக்கும் துப்பாக்கிச் சூட்டு கலாசாரம் தலையோங்கி காணப்பட்ட போது நடத்தப்படுகின்ற நிலையில் கஜ்ஜாவின் கொலை சாதாரண கொலை சம்பவமாகவும் கஜ்ஜாவின் கொலை சாதாரண கொலை சம்பவமாகவும் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை பெரும் பரபரப்பையும் உண்டாக்கியது. இவ்வாறான பின்னணியில் கஜ்ஜா ஒரு யூடியூப் தளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் தான் கொலை செய்யப்பட்டால் அதற்கு ராஜபக்சர்களே பொறுப்பாளிகள் எனவும் தெரிவித்திருந்தார். கஜ்ஜா கொலை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து கணேமுல்ல சஞ்சீவ கொலை இடம்பெற்றதால் கஜ்ஜா தனது மரணத்திற்கு யார் காரணம் என தெரிவித்த கருத்து வலுவிழக்கப்பட்டு மறுக்கப்பட்டிருந்தது. எந்தவொரு ஊடகத்திலும் அது பேசுபொருளாக்கப்படவில்லை. இங்குதான் அந்த ஒரு அரசியல் கோட்பாடு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக இந்த அரசியல் பாதாள உலக குழுக்களினுடைய தொடர்புகள் இனி வரக்கூடிய காலத்தில் அதிகளவாக இருக்கும் அப்படி என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் அரசியல் வட்டாரங்கள், முக்கியமான அரசியல் வட்டாரங்களில் இது பேசு பொருளாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தை பொறுத்தவரையில் ஏராளமானவர்கள் சிக்கப் போகிறார்கள் என்பதையும் இந்த அரசியல் வட்டாரங்கள் எதிர்வு கூறி காத்திருக்கிறது.